வாழ்க தமிழர் வாழிய ஈழ மணித்திருநாடு வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர் வாழிய ஈழ மணித்திருநாடு. இன்றமை வருத்தும் இன்னல்கள் மாய்க நன்மைகள் வந்து தீமைகள் ஒழிக. இன்றமை வருத்தும் இன்னல்கள் மாய்க நன்மைகள் வந்து தீமைகள் ஒழிக. ஏழனம் நாட்டினர் துன்பங்கள் போக சீரிய முயற்சிகள் சிறந்துமையோங்க. ஏழனம் நாட்டினர் துன்பங்கள் போக சீரிய முயற்சிகள் சிறந்துமையோங்க. வாழ்க தமிழ் மொழி, வெல்க தமிழ் நிலம், வாழ்க தமிழ் மொழி, வெல்க தமிழ் நிலம், வாழ்க வாழ்கவே செந்தமிழ் தாயே வாழ்கவே, நம் தமிழ் தாயே வாழ்கவே.
இப்பொழுது இங்கே இப்பொழுது இங்கே கலைஞர்கள் கௌரவம் இடம்பெறவிருக்கின்றது. அதற்கு முன்பதாக கவன்ட்ரி சித்தி விநாயகர் ஆலய முன்னாள் குருவான முருகதாஸ் குருக்கள் ஐயா அவர்களை மேடையில் கௌரவிக்க விரும்புகின்றோம். தயவு செய்து மேடைக்கு வாருங்கள். அவரை அஷ்வி அனந்தியா அவர்களுடைய தந்தைமார் சுதாகரன் பேரானந்தம் அவர்கள் கௌரவிக்கின்றார்கள். நன்றி. இப்பொழுது முதலில் குரு ஸ்ரீமதி சுஜாதா சதீஷ் அவர்களை கௌரவிக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அணிசேர் கலைஞர்கள் அனைவருக்குமான கௌரவம் இங்கே இடம்பெறும்.
இருவருமாக இணைந்து அஷ்வி அனந்தியா இருவருமாக இணைந்து இங்கே ஒரு ஆசிரியருக்கு அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ரெண்டு கிஃப்ட் கொடுக்கின்றார்கள். அவர் ஆசிரியர் பார்த்துட்டு என்ன என்று யோசிக்கின்றார். இப்பொழுது தெரிகின்றது அடுத்தது என்னவென்று. இரட்டை குத்து விளக்குகள். அழகிய மயில் குத்து விளக்கு. நன்றி. அவருக்கான அந்த அடுத்த கிஃப்ட். நன்றி. அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய பாடகர் ஸ்ரீ எஸ் கண்ணன் அவர்களுக்கான கௌரவம் இடம்பெறவிருக்கின்றது. வாருங்கள். அடுத்து மிருதங்க வித்வான் ஸ்ரீ ஜே பத்மநாபன் அவர்களுக்கான கௌரவம் இடம்பெறவிருக்கின்றது. ஸ்ரீ ஜே பத்மநாபன் அவர்களுக்கான கௌரவம். அடுத்து வயலின் இசைக்கலைஞர் ஸ்ரீ மனோகரன் ரதீஷ்குமார் அவர்களுக்கான கௌரவம் இடம்பெறுகிறது.
அடுத்து வீணை இசைக்கலைஞர் ஸ்ரீமதி மாலினி தனபாலசிங்கம் அவர்களுக்கான கௌரவம் இடம்பெறுகிறது. அடுத்து கலைஞர்கள் நீங்களும் போட்டோவுக்கு நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்து புல்லாங்குழல் இசைக்கலைஞர் ஸ்ரீ ஞானவரதன் அவர்களுக்கான கௌரவம் இடம்பெறுகிறது.
அடிச்சு கேட்டாங்க அண்ணன் போட்டோ எடுக்கிறாங்க.
அடுத்து மோசிங் இசைக்கலைஞர் ஸ்ரீ சிதம்பரநாதன் அவர்களுக்கான கௌரவம் இடம்பெறுகிறது.
சித்தா இங்க எங்களையும் பாருங்கோ.
அடுத்ததாக இங்கே Oriental Fine Arts Academy of London சார்பில் ஸ்ரீமதி அனி பிரேமினி விமலதாசா அந்த அமைப்பினுடைய செயலாளரும் நோர்வே நாட்டின் இணைப்பாளருமாகிய ஸ்ரீமதி அனி பிரேமினி விமலதாசா அஷ்வி அனந்தியா இருவருக்கும் அவர்கள் டிப்ளோமா பட்டம் முடித்து அவர்கள் நாட்டிய கலாஜோதி பட்டத்தினை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கான அந்த விருதினை இங்கே வழங்கவிருக்கின்றார். வாருங்கள்.
ஓஃபால் நிறுவனம் தங்களுடைய பரீட்சைகளில் டிப்ளோமா வரை தேர்ச்சி பெற்று நாட்டிய கலாஜோதி அந்த எக்ஸாம் செய்த பிள்ளைகளுக்கு அவர்கள் இங்கே அந்த விருதினை வழங்குவார்கள். அந்த வகையில் அவர்களுக்கான கௌரவத்தினை ஓ முதலில் குருவுக்கான கௌரவம் இடம்பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அஷ்வி, அனந்தியா இருவருக்குமான அந்த விருது வழங்கல் நடைபெறும். நன்றி. அடுத்ததாக குரு ஸ்ரீமதி சுஜாதா சதீஷ் அவர்கள் தன்னுடைய மாணவிகள் இருவருக்கும் அவர் சான்றிதழ் ஒரு விருதுதான் வழங்கி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதிக்கவிருக்கின்றார். அடுத்ததாக கவன்ட்ரி கரம் குரூப் நண்பர்கள் கழகம், அந்த கழகத்தின் சார்பில் இங்கே அஷ்வி, அனந்தியா இருவருக்கும் மெடல் வழங்கப்படுகின்றது. கவன்ட்ரி கரம் குரூப் நண்பர்கள் கழகம் சார்பில் நீங்கள் மேடைக்கு வந்து அந்த மெடல்ஸை வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி. கலையில் கற்பகத் தருவாம் பரதக்கலையை காலங்காலமாய் கற்று கற்றவர் இன்று கொவன்ட்ரி நகரில் கவின்மிகு அரங்கேற்றத்தினை ஏற்றிடும் செல்வி அனந்தியா பேரானந்தம் தாரகையை நாமும் வாழ்த்தி மகிழ்ந்திடுவோம். அனந்தியா அடுத்தது. அபிநயங்கள் அலைமோத அதிசயங்கள் நிகழ்ந்தாக பரத பரத வித்தகங்களை கர்வமற்று பயின்ற செல்வி அஷ்வி சுதாகரன் மீது வானம் பூக்கள் தூவிவிடவே நாமும் வாழ்த்தி மகிழ்ந்திடுவோம்.
அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விருந்தினர் சிவான் சிறப்பு விருந்தினர் சிவாந்தி அவர்கள் அஷ்வி அனந்தியா இருவரையும் இருவருக்கும் மலர் கொத்து வழங்கி அவர்கள் அவர்களை வாழ்த்துகின்றார். அடுத்து எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீமதி அனி பிரேமினி விமலதாசா அவர்களை நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம். அவருக்கான கௌரவம் இங்கே இடம்பெறவிருக்கின்றது. வாருங்கள். அவர் இங்கே இந்த ஒப்பனை உடைவண்ணத்துக்கு அவர் உதவியாக இருந்து ஓடி ஓடி பல உதவிகளை செய்தார். சுஜாதாவினுடைய குரு ஸ்ரீமதி அனி பிரேமினி விமலதாசா ஒவ்வொரு அரங்கேற்றத்திலும் அவர் வந்து அவரோடு ஸ்ரீமதி அம்பிகை செல்வகுமாரும் வருவதுண்டு. அவர் இந்தியாவில் இருக்க நிற்கின்றபடியால் வர முடியாமல் போய்விட்டது. அவர்களுக்கான கௌரவம் இங்கே இடம்பெறவிருக்கின்றது. நன்றி. அடுத்து ஆரம்பத்தில் அவர்கள் வாழ்த்த விரும்பிய பொழுது பிள்ளைகள் ஆயத்தமாகவில்லை, உடை மாற்றிக் கொண்டிருந்தார்கள். எனவே ஸ்ரீ சோம சோமஸ்கந்த சர்மா அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த வாழ்த்தை தெரிவி வாழ்த்தி வாழ்த்தி ஆசி வழங்குகின்றார்கள். அனந்தி அஸ்வி அனந்தியா இருவருக்கும் வாருங்கள். அஸ்வி அனந்தியா நடுவில் போய் நில்லுங்க, உங்களுக்கு பிளஸ் பண்ண அவர் அவை
சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. சதமானம் மதீயதே ஆயுர்தனம் பசும் பசுபுத்திரலாபம் சதா சம்வத்சரம் தீர்க்கமாயு. அப்படி எல்லாரும் நின்று கேமராவை பாருங்க.
நன்றி. அடுத்ததாக முருகதாஸ் குருக்கள் அவர்களும் கௌரவம் ஆசி வழங்கவிருக்கின்றார் பிள்ளைகளுக்கு. அதனைத் தொடர்ந்து அஷ்வி அனந்தியா இருவரையும் ஒப்பனை உடைய உடையலங்காரம் செய்து மிக அழகாக இந்த அரங்கேற்றத்திற்கு அவர்களை தயார்படுத்திய கௌரி ஜான்சன் அவர்களை கௌரவிக்க இருக்கின்றோம். கௌரி ஜான்சன் அவர்கள் வாருங்கள். கௌரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அங்க வார கௌரி, நடுவில் போங்கோ.
ஓகே ஓகே.
இல்ல, அடுத்ததாக இங்கே லாவண்யா, ஒளியமைப்பில் இருக்கின்ற லாவண்யா, உங்களுக்கான கௌரவம், விரைவாக வாருங்கள். இன்றைய இந்த பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்கு மிகச் சிறப்பாக ஒளியமைப்பு செய்த லாவண்யா, அவரும் ஒரு பரதநாட்டிய ஆசிரியை, பரதநாட்டிய கலைஞர். அவருக்கான கௌரவம் இப்பொழுது இங்கே இடம்பெறவிருக்கின்றது. நன்றி.
ஏன் இதில் வச்சேன்?
அடுத்து அஹ், இசை ஆசிரியை ஹம்சத்வனி அவர்கள் முதலில் குருவை கௌரவிக்க இருக்கின்றார், சுஜாதா சதீஷ் அவர்களை. அதனைத் தொடர்ந்து அஷ்வி அன அ- அனந்தியா இருவரையும் அவர் கௌரவிப்பார். இவர் இலங்கையிலிருந்து இலங்கையில் ஆ, மட்டக்களப்பு விபுலானந்த ஆ, பல்கலைக்கழகத்தில் அ, விரிவுரையாளராக கடமையாற்றியவர், சங்கீத ஆசிரியை. நான் அவரை அங்கே சந்தித்திருக்கின்றேன். இப்பொழுது இங்கே லண்டனுக்கு அ, வந்திருக்கின்றார். அ, அவர் தன்னுடைய அ, புத்தகம் ஒன்றினை அவர் அ, வழங்கவிருக்கின்றார். Contemporary Concert Halls of Carnatic Music, Hamsadhwani எழுதிய அந்த புத்தகம் இருவருக்கும் வழங்கப்படுகின்றது. நன்றி.
அதற்கு முன் இவ்வளவு நேரமும் எனது கொடுமையை பொறுத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக அழகாக தொகுத்து வழங்கிய எங்களின் ஆனந்தராணி பாலேந்திரா அவர்களுக்கான கௌரவம். நீங்கள் கை தட்டத்தான் வேணும். இது இது அவரின் இருநூற்றி இருபத்தி ரெண்டாவது அரங்கேற்றம். இருநூற்றி இருபத்தி ரெண்டு. எங்களில் அரைவாசி பேர் இதில் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ப்ரோக்ராமுக்கு போயிருக்க மாட்டோம். என்ன இந்த ஜன இருநூற்றி இருபத்தி மூன்று. நன்றி உங்களின் கரகோஷத்துக்கு.
Firstly, we would like to seek blessings from Lord Nataraja and Lord Ganesha for allocating us with their blessing and helping us to successfully complete our Bharatanatyam Arangetram. We are very grateful to have been blessed with supportive and loving parents and brothers who have guided us the whole way through this milestone. They will always remain as our pillar of strength, and once again, we thank Lord Nataraja and Lord Ganesha for blessing us with the best.
It has been an honor to welcome you all here today to watch our Arangetram. Today marks a special and memorable day, a day which not only celebrates our achievements and hard work, but the culture and richness and the heritage it embodies. Bharatanatyam, the most beautiful art form that we have had the privilege to learn and perform, holds an incredible significance for both me and Anna's life.
We are extremely thankful to have learned such a divine art from our Guru, Srimati Sujata Satish, and we are very lucky to have come this far with all of teacher support and determination. Teacher is an inspiration and a role model, not just for us, but every other dance student. We would love to show our appreciation for all her encouragement and commitment, not only towards our Arangetram, but throughout our whole dan- dance journey. We would also like to thank Sadi's uncle for always motivating us and supporting us throughout the whole event.
I would especially like to say a huge thank you to my wonderful parents who spent their time and pure, put great effort into making this Arangetram a special day for us. Thank you so much, Appa and Amma, for always encouraging me to practice and helping me do the best in my practices. Without them, I would not have been able to fulfill my dream of my dance journey and make this an important day of my life. I really appreciate Appa and Amma putting the hard work and preparing and organizing everything perfectly. I would also like to say thank you to Radha Auntie and Ananda Mama for also playing a big role in the, marking this day special, for buying us drinks and dropping us off at practice and helping prepare this evening for us.
I would especially like to thank my parents for giving me this huge opportunity to showcase my love for dance and the many years of dedication I have given. Without my parents' support, I would not be standing here at this prestigious event evening. So I thank Amma and Appa with my whole heart and will never forget the amount of energy and time they have spent for me. In addition, I would love to thank Roob Auntie and Sudha Mama for everything they have done for me, from treating me like their own daughter and allowing me to come to their house anytime to practice, to making food and coffee whenever I came over. I will never forget the kindness and care they have given me and will always appreciate the support both our parents have given us throughout the journey.
We would like to say a huge thank you to the extremely talented artists perform, that performed alongside tonight. Thank you to Gauri Auntie for helping with our makeup and hair today. We would also like to thank you, say thank you to Lavanya for lighting, sounding, catering, decoration, and the camera crew for all their hard work and help. A special thank you to everyone who helped making this evening memorable and perfect. Thank you all to our relatives, family and friends for the kind wishes. Thank you for our whole dance group who have been running around this evening and making sure everything is perfect. Thank you to everyone who helped with our practices and rehearsal, and special thanks to Sajika for helping us with our practices.
Furthermore, we would like to say a massive thank you to the orchestra, Pattu Master for Mridangam, Radhish Master for violin, Sita Master for Morsing, Jnani Master for flute, Kannan Master for his amazing singing tonight. We could not have finished our Arangetram without them, so we show huge gratitude towards their hard work and dedication. Thanks to Prashant Digital for capturing our special mom- moments, and huge thanks to the Albany Theatre Hall staff and our examples Opal and Griffin College.
Finally, we would like to thank you, our anchor, Anardi Balraj, for beautifully anchoring our Arangetram tonight. As special thanks to our special guest, our chief guest and guest of honor. It's truly a blessing to have such a talented, prominent artist today on this auspicious day.
And to our audience who have given up their precious time to watch us on our important day, we are so grateful and appreciative that you are all here today. Without the audience, we couldn't have been more motivated and encouraged to showcase our talent and passion for dance. We would once again like to say our massive thank you to all those who have been helping us put together this important night and for making this evening an, an outstanding and unforg- unforgettable event in our lives. Thank you so much to everyone.
And finally, I would like to say a huge thank you to my lifetime dance partner and also my best friend Anna, who has always been supportive throughout our dance journey for the first day of dance till this day of Arangetram. Thank you for always helping me correct my mistakes, encouraging me to learn my dance, making me laugh during hard times, and always motivating me to practice. Without you, I have not, I would not have been able to accomplish this milestone successfully. It had been a pleasure completing my dance journey with you and proudly finishing a produced this evening. Thank you all for the memories that we have made throughout this whole journey and hope to accomplish, accomplish more achievements with you in the future. I appreciate everything you have done for me, my best friend.
Last but not least, I would like to thank my dance partner Ashvi. From the first day of dance class to the day of our Arangetram, Ashvi has travelled alongside me as a best friend. She has always been there for me and is one, one of my special companions throughout my life, who has made me laugh when times were hard and would encourage me to keep dancing. Without Ashvi, I don't think I would have been able to complete this milestone, and I will always appreciate the things you have done for me as a dancer and as my best friend.
Once again, we would like to thank you everyone for watching our Arangetram today evening.
என்ன இல்லை இது?
Ready, hello. Thank you. கிட்ட ரெடி அண்ணா.